வணக்கம் நண்பர்களே. நேற்று உங்களுக்கு நான் கொடுத்த வாக்குறுதிப்படி இன்றைய தினம் தென்னாப்பிரிக்க இலங்கை அணிகளுக்கு இடையிலான இரண்டு ஒருநாள் சர்வதேச போட்டிகள் இப்போது முடிவுக்கு வந்திருக்கும் நிலையில் இரண்டு அணிகளின் போக்கு, அதுபோல இலங்கை அணியின் நிலவரம் ஆகியவற்றை பார்க்கலாம் என்று இந்த காணொலி. நேற்று நள்ளிரவை தாண்டி இந்த ஒருநாள் சர்வதேச போட்டி செல்லும் என்று நாங்கள் நாம் எதிர்பார்த்திருந்தோம். இலங்கை அணி துடுப்படுத்தாடி வென்றிருந்தால் உண்மையில் அவ்வாறு தான் நடந்திருக்கும். இல்லாவிட்டால் இலங்கை அணி இன்னும் கொஞ்சம் போராடி இருந்தாலும் போட்டி நள்ளிரவை தாண்டி சென்றிருக்கும். ஆனால் நள்ளிரவுக்கு முதலே போட்டி முடிந்துவிட்டது. நான் உங்களுக்காக இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான போட்டிகளை பற்றிய விஷயங்களை தரும்போதே இந்த போட்டி முடிவுக்கு வந்திருந்தது. ஆனாலும் இலங்கை ரசிகனாக அந்த போட்டியை பார்த்து கொண்டிருந்த போது கிடைத்த மனோநிலையானது, ஏற்பட்ட சோகமான நிலையானது இந்த காணொலியை அப்போது தருவதற்கு மனம் இடம் கொடுக்கவில்லை. எனவேதான் இன்றைய தினம் கொஞ்சம் மனதை திடப்படுத்திக் கொண்டேன். எத்தனை தோல்விகளை பார்த்து விட்டோம், தொடர்ந்து தோத்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட நிலையில் உலகக்கிண்ண போட்டிகளை பொறுத்தவரையில் இலங்கை அடுத்த சுற்றை தாண்டுவது உண்மையில் ஆபத்தான ஒரு நிலை. இது மட்டுமல்லாமல் இங்கிலாந்து ஆடுகளங்கள் இலங்கை அணியின் துடுப்பாட்ட வீரர்களை இன்னும் சோதிக்கும் என்பது மட்டும் உறுதி. உண்மையில் இலங்கை அணியின் துடுப்பாட்டம் தான் இப்பொழுது மிக பலவீனமாக இருக்கிறது என்பது திட்ட தெளிவாக இரண்டு போட்டிகளிலும் தெரிகின்றது. முதலாவது, இலகுவாக துடுப்படுத்தாடக்கூடிய ஆடுகளத்தில் இலங்கை அணி 231 ஓட்டங்களுக்கு சுருண்டது, 8 விக்கெட்டுகளால் தோற்று போனது. பந்து வீச்சிலும் பெரிதாக சோபிக்க முடியவில்லை. காரணம், நான் ஏற்கனவே சொன்னது போல அது துடுப்பாட்ட ஆடுகளம். நேற்றைய போட்டியில் இலங்கை அணி மிக சிறப்பாக பந்து வீசி அடித்து ஆடிக்கொண்டிருந்த தென்னாப்பிரிக்காவை 251 ஓட்டங்களுக்கு மட்டுப்படுத்தியும் 113 ஓட்டங்கள் என்ற பிரம்மாண்டமான ஓட்ட எண்ணிக்கையால் இலங்கை அணி தோற்று போயிருக்கின்றது. மீண்டும் ஒரு தடவை துடுப்பாட்ட வீரர்கள் சறுக்கியிருக்கிறார்கள். இந்த ஆடுகளத்தை நேற்றைய தினம் இடம்பெற்ற ஆடுகளத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் 4 ஓட்டங்கள் பறந்து கொண்டிருந்தன. குயின்டன் டிகாக் துடுப்படுத்த ஆடிய வேளையில் 17 4 ஓட்டங்களை லாவகமாக ஆடி பெற்றுக் கொண்டார். இலங்கை அணியின் துடுப்பாட்ட வீரர்களில் ஓரளவுக்கு சிறப்பாக ஆடிய வீரர்களை பாருங்கள், அவர்களும் இலகுவாக இந்த பவுண்டரிகளை எடுத்திருந்தார்கள். இப்படிப்பட்ட ஆடுகளத்தில் தான் இலங்கை அணியின் தடுமாற்றம். தென்னாப்பிரிக்க பந்து வீச்சாளர்கள் அப்படியொன்றும் அசகாய சூரத்தனமாக பந்து வீசவில்லை. அவர்கள் தேவையான லைன் அண்ட் லென்த்திலே பந்து வீசினார்கள். நாங்களாக விக்கெட்டை கொடுத்திருந்தோம். இப்போது இலங்கை அணியின் நிலை மிக மோசமாக இருக்கின்றது. லசித் மாலிங்க நேற்றைய தினம் மனம் வருந்தி ஒரு விடயத்தை சொன்னார். உண்மையில் அது மிக தெளிவாக அவர் சொல்லியிருக்க வேண்டிய விடயம். இலங்கை தேசிய அணியில் இடம் கிடைக்கிறது, உங்களுக்கு விளையாட வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த வாய்ப்புகளை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அந்த வாய்ப்புகளை தக்க வைக்க பழகிக் கொள்ளுங்கள். காரணம், இதெல்லாம் உங்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டதல்ல. உங்களுக்கு கிடைத்த இடம் உங்களை நிரூபிப்பதற்காக வழங்கப்பட்டது. நீங்கள் இதுவரைக்கும் ஆடி நிரூபிக்கப்பட்டதற்காக வழங்கப்பட்டது. எனவே அதை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ள ஆடிக்கொண்டே இருக்க வேண்டும். பாருங்கள், இந்திய அணியை பாருங்கள், ஆஸ்திரேலிய அணியை பாருங்கள், தென்னாப்பிரிக்க அணியை பாருங்கள், இங்கிலாந்து அணி, மேற்கிந்திய தீவுகள் அணிகளை பாருங்கள். இந்த அணிகளில் எல்லாம் ஒரு சில போட்டிகளில் மிகச் சிறப்பாக ஆடாவிட்டால் அவர்களை தூக்கிவிட்டு அடுத்த வீரர்களை கொண்டு வருகின்றார்கள். ஆனால் அவ்வாறு விலக்கப்பட்டவர்களின் சராசரிகளை பார்த்தால் மிக உயர்வாக இருக்கும். இந்திய அணியில் இத்தனை சிறப்பாக ஆடியும் லோகேஷ் ராகுலுக்கு ஒரு நாள் அணியில் இடம் கிடையாது.
ரவிச்சந்திரன் அஸ்வின் உலகத்தின் மிகச்சிறந்த சுழல் பந்து வீச்சாளர்கள் ஒருவர், இந்திய அணியில் இடமில்லை. தென்னாப்பிரிக்க அணியில் ஃபெலக்குவாயோ, அதுபோல கிறிஸ் மாரிஸ் இந்த வீரர்கள் மாறி மாறித்தான் அணியில் இடம் பிடிக்கின்றார்கள். தப்ரேஸ் ஷம்சி என்ற சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு அணியில் இடம் இல்லை. மேற்கிந்திய தீவுகளில் வேகப்பந்து வீச்சாளர்கள் வெளியே காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கிலாந்திலே கிறிஸ் ஜோர்டான் இப்பொழுது உலக கிண்ண போட்டிகளுக்கு செல்வாரா இல்லையா என்ற கேள்வி எழுகின்றது. கடந்த போட்டியில் மிகச்சிறப்பாக பந்து வீசியிருந்தார். உதாரணங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். நியூசிலாந்து அணியும் இன்னொரு மிகச்சிறந்த உதாரணம். இலங்கை அணியில் தான் நாங்கள் வீரர்களை தேட வேண்டியிருக்கின்றது. ஆனால் தேர்வாளர்கள் தங்களுடைய பரந்துபட்ட பார்வையை செலுத்த வேண்டியிருக்கும் உலக கிண்ணத்தின் 15 பேர் கொண்ட அணியை உறுதிப்படுத்த முதல். காரணம், உள்ளூர் போட்டிகளை பாருங்கள், தொடர்ந்தும் சிறப்பாக செய்து வருகின்றார்கள். இலங்கையில் நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற பத்தும் நீசங்க, வனிது ஹசரங்க இந்த இரண்டு வீரர்களும் தொடர்ந்து பிரகாசிக்கின்றார்கள். சச்சித்திர சேனநாயக்க அவரது பந்துவீச்சு பாணி மாற்றிய பிறகு பந்துவீச்சில் பிரகாசிக்காமல் இருந்தார் என்று பார்த்தால் இப்பொழுது மட்டுப்படுத்தப்பட்ட ஓவர்கள் கொண்ட போட்டியில் பந்துவீச்சிலும் செய்கின்றார். துடுப்பாட்டத்தில் நேற்றைய தினம் 150 ஓட்டங்களை குவித்திருக்கின்றார். இப்படிப்பட்ட வீரர்களுக்கு இடம் வழங்குவதை பற்றி யோசிக்க வேண்டும். மேத்யூஸ் மீண்டும் உபாதையிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றார். சந்திமால் மூன்றாம் இலக்கத்தில் NCC அணிக்காக ஓரளவு துடுப்படுத்தாடுகிறார். இப்படிப்பட்ட வீரர்களையும் கவனிக்க வேண்டும். இலங்கையின் மத்திய வரிசை துடுப்பாட்டம் தளம்புகின்றது. நேற்றைய தினம் பேஸ்புக்கில் ஒரு விடயம் சொல்லியிருந்தேன். பல பேரும் அதை வாத பிரதிவாதங்களுக்கு உட்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பரவாயில்லை, இலங்கையின் மத்திய வரிசை தொடர்ந்து தடுமாறுகிறது. அந்த மத்திய வரிசையை திடப்படுத்திக் கொண்டு செல்ல மேத்யூஸ், தரங்க இல்லாவிட்டால் சந்திமால் போன்ற வீரர்கள் இலங்கை அணிக்கு தேவை என்று. 3 பேரும் தேவையில்லை, 3 பேரில் 2 பேராவது தேவை. காரணம், ஒரு ஆணி வேராக நின்று முதுகெலும்பாக நின்று தாங்கி மத்திய வரிசையை கொண்டு செல்ல இலங்கைக்கு வீரர்கள் தேவை. நேற்றைய தினம் அவிஷ்க பெர்னாண்டோவுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. அவர் இதற்கு 3 ஆண்டுகளுக்கு முதல் தன்னுடைய ஒரு நாள் அறிமுகத்தை மேற்கொண்டு ஓட்டம் எதுவும் பெறாமல் 2 பந்துகளில் ஆட்டமிழந்திருந்தார். நேற்றைய தினம் தன்னுடைய 21வது வயதிலே மீண்டும் கிடைத்த வாய்ப்பை ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸரோடு ஆரம்பித்தார். ஆனால் 10 ஓட்டங்களை தான் பெற்றுக்கொள்ள முடிந்தது. நிரோஷன் டிக்வெல்ல இந்த 2 போட்டிகளில் தடுமாறி இருக்கின்றனர். எனவே என்னிடம் கடந்த யூடியூப் காணொலியில் ஒரு கேள்வியும் கேட்கப்பட்டது. நிரோஷன் டிக்வெல்லவின் பெறுபேறுகளை பற்றி தனியாக ஒரு தடவை பாருங்கள், அவர் ஒரு நாள் சர்வதேச போட்டியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஸ்தானத்துக்கு பொருத்தமானவர் தானா என்று. என்னை பொறுத்தவரையில் பொருத்தமானவர். காரணம், அவரை அதிரடி ஆட்டம் ஆடத்தான் அனுப்பியிருக்கிறது இலங்கை அணி. இவர் 2018 கடந்த தென்னாப்பிரிக்கா இலங்கைக்கு வந்த தொடரிலிருந்து நாங்கள் ஆரம்பித்து பார்த்தால் தம்புளையில் ஆரம்பித்த போட்டியிலிருந்து அவரது ஓட்டங்களை பாருங்கள். 2, 69, 10, 34, 43 தென்னாப்பிரிக்க தொடர். இங்கிலாந்து தொடரில் ஒரு போட்டியில் முதல் போட்டியில் அவர் துடுப்படுத்தாடவில்லை. அடுத்த போட்டியில் 9 ஓட்டங்கள், 36 ஓட்டங்கள், 52 ஓட்டங்கள், 95 ஓட்டங்களையும் குவித்திருந்தார் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இடம்பெற்ற போட்டியில். பிறகு நியூசிலாந்தில் வைத்த 76 ஓட்டங்கள், 9 ஓட்டங்கள், 46 ஓட்டங்கள். இப்போது தான் கொஞ்சம் தடுமாறுகின்றார். அவருக்கு அதிரடி ஆட்டம் ஆடும் பொறுப்பு இருக்கின்றது. ஆனால் இன்னும் கொஞ்சம் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து அவர் நிதானமாக நின்று ஆடவும் கற்றுக்கொள்ள வேண்டும். இங்கிலாந்து ஆடுகளங்கள் ஆரம்பத்திலிருந்து அடித்தாடுவதற்கு உசிதமான ஆடுகளங்கள் கிடையாது.
நாங்கள் இப்பொழுது இந்த இரண்டு அணிகளின் நிலவரங்கள் இரண்டு போட்டிகளையும் வைத்து பார்த்தோம் என்று சொன்னால், தென்னாப்பிரிக்கா தன்னுடைய பிரதி 8 வீரர்களை வைத்து நிரப்பி நிரப்பி அவர்களையும் பரிசீலித்து பார்க்கிறது. ஹாஷிம் ஆம்லாவுக்கு அணியில் இடமில்லை. ரீசா ஹென்ரிக்ஸ் இரண்டு போட்டிகளிலும் பெரிதாக செய்யவில்லை. ஆனால் அவருக்கான அதிரடி ஆடும் வாய்ப்பு அடுத்த 3 போட்டிகளில் வழங்கி மீண்டும் பார்ப்பார்கள். பெலகுவாயோவா இல்லாவிட்டால் பிரிட்டோரியஸா என்ற கேள்வி தென்னாப்பிரிக்காவில் நிரப்பப்பட வேண்டிய கேள்வி. அந்த 7ஆம் இலக்கம் இல்லாவிட்டால் 6ஆம் இலக்கத்தில் துடுப்படுத்த ஆடக்கூடிய சகலதுறை வீரருக்கான வாய்ப்பு. இன்னும் ஒருவர் வியான் முண்டருக்கு நேற்றைய தினம் 5ஆம் இலக்கத்தில் துடுப்படுத்த வாய்ப்பு கொடுத்தார்கள். 4 பந்துகளில் 4 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். பந்து வீச அவருக்கு பெரிதாக வாய்ப்பு கிடைக்கவில்லை. 2 ஓவர்கள் இலங்கை அணி அதுக்கு முதல் சுருண்டிட்டது. அதுபோல நேற்றைய தினம் பெலகுவாயோவுக்கு பந்து வீச வாய்ப்பே கிடைக்கவில்லை. குவிண்டன் டிகாக் நல்ல சிறப்பான ஃபார்மில் இருக்கின்றார். Quinton de Kock, David Miller, Faf du Plessis இந்த 3 அனுபவம் வாய்ந்த துடுப்பாட்ட வீரர்களோடு இளைய வீரர்களை ஆங்காங்கே தெளித்து ஒரு அற்புதமான அணியை தென்னாப்பிரிக்கா உருவாக்க முயற்சிக்கின்றது. டேல் ஸ்டெயின் இந்த 2 போட்டிகளில் விளையாடவே இல்லை. ஆனால் பந்து வீச்சாளர் வரிசையை பாருங்கள். நோட்ஜே என்ற புதிய 25 வயது நிரம்பிய வேக பந்து வீச்சாளர் மணிக்கு 140 தாண்டிய வேகத்திலே பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார். ரபாடா அதே மாதிரியான வேகம். லுங்கி சனி இங்கிடி எகிரும் பந்துகளோடு வேகமாக வீசுகின்றார். இம்ரான் தாகிர் போதாக்குறைக்கு 5வது இடத்தை நிரப்புவதற்கு ஃபெலக்குவாயோ, பிரிட்டோரியஸ், கிறிஸ் மோரிஸ் இல்லாவிட்டால் வியான் மூல்டர் என்று சொல்லி அவர்களுக்கு பந்து வீச்சு வரிசை நிரம்பி இருக்கிறது. தென்னாப்பிரிக்கா இந்த உலக கிண்ணத்தில் வழமை போல் அவர்கள் சோக் செய்யாமல் விட்டால் சிறப்பாக ஆடக்கூடிய அணி. நேற்றைய தினம் இலங்கை நிலையை பாருங்கள். முதல் போட்டியில் இலங்கை அணி குவிண்டன் டிகாக்கின் அதிரடியால் தோற்று போனது. அதுபோல ஃபேப் டு பிளஸி சதம் அடித்திருந்தார். ஆனால் நேற்றைய தினம் குவிண்டன் டிகாக் 94 ஓட்டங்கள் 70 பந்துகளில் பெற்று இலங்கை அணியை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய பிறகு அடித்தாடி கொண்டிருந்த தென்னாப்பிரிக்க அணியின் இன்னிங்ஸ் மிகச் சிறப்பாக 4 விக்கெட்டுகளை இழந்து 220 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள் 36 ஓவர்களில். பார்க்க போனால் 400 ஓட்டங்களை கூட நெருங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. காரணம் ஓட்ட சராசரி வேகம் 6க்கு மேல் இருந்தது, விக்கெட்டுகள் இருந்தன. ஆனால் இலங்கை அணி அதற்கு பிறகு புகுந்து விளையாடி விக்கெட்டுகளை உடைத்து கடைசி 6 விக்கெட்டுகளை 31 ஓட்டங்களுக்கு உடைத்து போட்டும் இலங்கை அணியின் துடுப்பாட்ட வீரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. குறிப்பாக மத்திய வரிசை துடுப்பாட்டம் நேற்றைய தினம் குசல் ஜனித் பெர்ரா 8, ஓஷத பெர்னாண்டோவும் குசல் மெண்டிஸ் முதல் போட்டியில் ஓஷத பெர்னாண்டோ ரன் அவுட் ஆனார். நேற்றைய தினம் குசல் மெண்டிஸ் மாறி மாறி விளையாட்டு காட்டுகின்றார்களோ தெரியாது. அதுபோல யாரும் 50 ஓட்டங்களை பெறுவதாகவோ நின்றிலைத்து ஆடுவதாகவோ இருக்கவில்லை. திசர பெர்ரா 7ஆம் இலக்கத்தில் ஆடுகிறார். 8ஆம் இலக்கத்தில் அகில தனஞ்சய. 2 போட்டிகளும் அகில தனஞ்சயை பார்த்தீர்கள் என்று சொன்னால் முதல் போட்டியில் ஓட்டம் எதுவும் இல்லை, நேற்றைய போட்டியில் 4 ஓட்டங்கள். 8ஆம் இலக்கம் அப்படியானதல்ல. ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் 8ஆம் இலக்கத்தில் அரைச்சதம் ஆடி இல்லாவிட்டால் சதம் கூட பெற்று பினிஷிங் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒருவர் தான் 8ஆம் இலக்கத்தில் ஆடக்கூடியவராக இருக்க வேண்டும். மற்ற சர்வதேச அணிகளை பாருங்கள். இலங்கை அணியில் அகில தனஞ்சயை பொறுத்தவரையில் அவருக்கு குருவியின் தலையில் பனங்காய் போல அவருக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. உண்மையில் திசர பெர்ரா 7ஆம் 8ஆம் இலக்கங்களில் மாறி மாறி ஆடக்கூடியதாகவும், இன்னும் ஒரு சகோதர வீரர் அது தசுன் சானகவாக இருக்கலாம், இல்லாவிட்டால் சுழல் பந்து வீசக்கூடிய ஒரு சகோதர வீரராக இருக்கலாம், கமிந்து மெண்டிஸை கூட பயன்படுத்தி பார்க்கலாம். அப்படியானவர்களை பயன்படுத்துவதுதான் இலங்கை அணிக்கு உசிதமானது. இல்லாவிட்டால் 4 பந்து வீச்சாளர்களும் திசர பெர்ராவும் சேர்ந்து இலங்கை அணியை பந்து வீச்சில் சிறப்பாக செய்தாலும் துடுப்பாட்டம் தொய்ந்துவிடும் என்பதுதான் முக்கியமானது. காரணம், மத்திய வரிசையை ஆடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் கீழ் வரிசை துடுப்பாட்ட வீரர்கள் இன்னும் பலவீனமாக இருந்தால் இலங்கை அணி மிக தடுமாறும். நேற்றைய ஆடுகளத்தை பொறுத்தவரையில் தென்னாப்பிரிக்க ஆடுகளம் பவுன்சி ஆடுகளம், ஸ்விங்கிங் ஆடுகளம் என்றெல்லாம் இல்லை. இலங்கை அணி வீரர்கள் மோசமான துடுப்பாட்ட பிரிவுங்களுக்கு சென்றுதான் ஆட்டம் இழந்தார்கள் என்பதுதான் ஒத்துக்கொள்ளப்பட வேண்டிய விடயம்.
இப்பொழுது ஆஸ்திரேலியா தங்களது பரீட்சார்த்த முயற்சிகளை மேற்கொள்கிறது. இந்தியாவில் வைத்து சுழல் பந்து வீச்சாளர்களை சந்திப்பது எப்படி, அதுபோல ஸ்விங்கிங் பந்து வீச்சாளர்களை சந்திப்பது எப்படி, தட்டையான ஆடுகளங்களில் அடித்தாடுவது எப்படி என்பதை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டி ஒன்று இருக்கின்றது. உலகத்தின் மிக ஆபத்தான சுழல் பந்து வீச்சு 3 நிபுணர்களை கொண்ட ஒரு அணியை சந்திக்கப் போகின்றோம் என்ற காரணத்தால் இந்திய அணியின் அத்தனை சுழல் பந்து வீச்சாளர்களையும் சந்திப்பது எப்படி, தாங்களும் தேவைப்பட்டால் 3 சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தலாமா என்றெல்லாம் பரீட்சிக்கிறது. இலங்கை அணி அப்படியான எண்ணங்களை கொண்டிருக்கின்றதா என்பது தெரியவில்லை. காரணம், 11 வரை தீர்மானிப்பதே சிக்கலாக இருக்கின்றது. இப்பொழுது இலங்கை தேர்வாளர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை, 8ஆம் இலக்கம் தொடர்ந்து அகில தனஞ்சய தான் ஆடப்போகிறாரா, இல்லாவிட்டால் இன்னொரு பந்து வீசக்கூடிய சகோதர வீரரை கொண்டு வரலாமா என்று யோசிக்கின்றார்கள். இசுரு உதானவை முயற்சி செய்து பார்த்தால் என்ன என்று நான் நம்புகிறேன். காரணம், இசுரு உதான அதிரடியாக ஆடக்கூடியவர் 2020 போட்டிகளில் இடதுகை வேக பந்து வீச்சும் இருக்கின்றது. எனவே விஸ்வ பெர்னாண்டோ டெஸ்ட் போட்டிகளில் வைத்துக்கொண்டு இசுரு உதானாவுக்கு இன்னொரு ஒரு நாள் சர்வதேச போட்டியில் வாய்ப்பை வழங்கி அவரை 8ஆம் இலக்கத்தில் அனுப்பினாலும் கொஞ்சம் இலங்கையின் துடுப்பாட்டமும் கொஞ்சம் திடம் பெறும், பந்து வீச்சும் பலம் பெறும். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஒருவர் ஒரு பக்கம் அடித்தாடக்கூடிய நிரோஷன் டிக்வெல்லவோடு பொறுமையாக ஆடக்கூடிய உப்புல் தரங்க போன்றவர்களை கொண்டு வர போகின்றார்களா, இல்லாவிட்டால் அவிஷ்க பெர்னாண்டோ மறுபக்கம் அடித்தாடக்கூடிய இளைய வீரரை வைத்திருக்க போகின்றார்களா, இல்லாவிட்டால் மீண்டும் ஒரு தடவை தனுஷ் குணத்திலக குணமடைந்தால் அவரை உலகக்கிண்ண போட்டிகளுக்கு கொண்டு செல்ல போகின்றார்களா, இல்லாவிட்டால் குசல் ஜனித் பெர்ரா போன்றோருக்கு வாய்ப்பை வழங்க போகின்றார்களா என்ற கேள்வி எழுகின்றது. மத்திய வரிசையில் நீக்கக்கூடியவர்கள் என்று எனக்கு யாரையும் தோன்றவில்லை. குசல் ஜனித் பெர்ரா ஆடக்கூடியவர், ஓஷத பெர்னாண்டோ அற்புதமாக முதல் 2 போட்டிகளிலும் மிகச் சிறப்பாகவே செய்திருக்கின்றார். குசல் மெண்டிஸில் நம்பிக்கை இருக்கின்றது. தனஞ்சய டி செல்வா, இப்படிப்பட்ட வீரர்களை வைத்துக் கொண்டு யாரை மாற்றுவது, யாரை வெளியே அனுப்புவது, தேர்வாளர்களின் பாடு ரொம்ப சிக்கல் தான். ஆனால் லசித் மாலிங்கவுக்கு துணை வரக்கூடிய ஒரு பந்து வீச்சாளர் உருவாக வேண்டும். அகில தனஞ்சய நேற்று பெரிதாக சோபிக்கவில்லை. முதல் போட்டிகள் ஒருவர் செய்திருந்தார். இங்கிலாந்து ஆடுகளங்களில் அவர் பந்து வீசுவார் என்று சொல்லி நான் நம்புகிறேன். காரணம், இங்கிலாந்து ஆடுகளங்களிலும் சிறப்பாக சுழல் பந்து வீசக்கூடிய பந்து வீச்சாளர்களுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இலங்கை அணி இந்த 2 போட்டிகளில் ஆடிய விதம் உண்மையில் மிக திருப்திகரமான விடயமே அல்ல. இலங்கை அணி இதைவிட சிறப்பாக ஆடக்கூடிய ஆற்றல் கொண்ட ஒரு அணி. ஆனால் தென்னாப்பிரிக்க அணியிடம் தோற்ற 2 போட்டிகளும் மோசமான தோல்விகள், கிட்டத்தட்ட சோக்கிங் தோல்விகள் என்றே நாங்கள் சொல்லக்கூடியது. வெற்றி பெறும் நிலையில் இருந்த 2 போட்டிகளையும் கைவிட்ட போட்டிகளாகவே இருக்கின்றன. பார்க்கலாம், தொடர்ந்து வரும் 3 போட்டிகளும் இலங்கை தேர்வாளர்களுக்கும் இலங்கை ரசிகர்களுக்கும் உலக கிண்ணத்தை நோக்கிய நம்பிக்கையை தருமா என்பதை நாங்கள் காத்திருந்து பார்த்துக் கொள்ளலாம். இன்னொரு பக்கம் பிக் மேட்ச் சீசன் இது. பிரபலமான அணிகள் எல்லாம் மோதிக்கொண்டிருக்கின்றன. நமக்கு தெரிந்த வீரர்களும் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் கொஞ்சம் கவனித்து பார்ப்போம். அதுபோல உள்ளூர் போட்டிகளில் சிறப்பாக பிரகாசிக்கின்ற வீரர்களையும் நாங்கள் அவதானித்துக் கொள்வோம். மீண்டும் ஒரு தடவை முகமது ஷிராஸ் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதை பற்றி நான் இன்று காலையில் எனது சூரியராயங்கள் நிகழ்ச்சியின் சூரியன் சூப்பர் ஸ்போர்ட்ஸில் சொல்லியிருந்தேன். அதுபோல வனிது ஹசரங்க மற்றும் பத்தும் நிசங்க் ஆகியோரை பற்றி நான் சொல்லியிருந்தேன். இவர்களை பற்றி நாங்கள் கொஞ்சம் அவதானித்துக் கொள்வோம். உள்ளூர் போட்டிகளின் வீரர்களில் கலக்குகின்ற விஷயங்களை பற்றியும் அடிக்கடி உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். இன்னும் சில போட்டிகள், இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் வரும்போது அவற்றையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். இன்னும் பல சிறப்பு விஷயங்களையும் உங்களுக்கு தொடர்ந்து வரும் காணொலிகளில் தரலாம் என்று நான் நம்பியிருக்கிறேன். அனைவருக்கும் நன்றிகள். அதுபோல தொடர்ந்து நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றிகள். உங்களது கருத்து பகிர்வுகளும் எனக்கு காணக்கூடியதாக இருக்கின்றன. பாராட்டுகளுக்கு நன்றிகள். விமர்சனங்களை தொடர்ந்து வழங்குங்கள். உங்கள் கருத்துக்கள் தான் இப்படியான விஷயங்களை தொடர்ந்து கொண்டு செல்லக்கூடியவை. அதுபோல பிடித்திருந்தால் இந்த காணொலிகளை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.